Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறதுனால என்னெல்லாம் அட்வான்டேஜ் அப்படின்னா, நம்ம ஹேர் ரொம்பவே சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த ஹேர் ஆயில் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இன்னொன்று, கிரே ஹேர் வராமல் தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா, சின்ன வெங்காயம் தேவை, கத்தாழை தேவை, வெந்தயம் தேவை, கருஞ்சீரகம் தேவை, நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை தேவை, நெல்லிக்காய் தேவை, கரிசலாங்கண்ணி இலை தேவை. இந்த 7 வச்சு தான் இந்த ஆயிலை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் முன்னாடி நாள் நைட்டே இதை பண்ணிடணும். இது என்னன்னா, ஒரு கத்தாழை எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட 2 சைடு கட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அதோட நடுவில் உள்ள ஜெல் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நீங்கள் வெந்தயத்தை நல்லா ஸ்டஃப் பண்ணி வச்சுருங்க. 2 ஸ்பூன் வெந்தயத்தை அதில் வச்சு நல்லா ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணி நல்லா இறுக்கமாக கயிறு கட்டி வச்சுருங்க. நாளைக்கு நீங்கள் ஆயில் ரெடி பண்ண போகிறீங்கன்னா இன்றைக்கே அந்த மாதிரி வச்சுருங்க. நெக்ஸ்ட் டே நீங்கள் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு அந்த கத்தாழை உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெந்தயம்லாம் நல்லா ஊறி புசு புசுன்னு வந்திருக்கும். ஸோ அந்த ஜெல்லை அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றிடுங்க. நெக்ஸ்ட்டு அது கூட கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க, கரிசலாங்கண்ணி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அதில் 2-3 நெல்லிக்காய், நீங்கள் எவ்வளோ ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி, எக்ஸாம்பிள் 1/4 லிட்டர் தேங்காய் எண்ணெய் ரெடி பண்ணுறீங்கன்னா 2 பெரிய நெல்லிக்காய் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ அந்த ஆயிலில் நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோன்னா, கத்தாழை, வெந்தயம், கருஞ்சீரகம், கருவேப்பிலை, நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி இலை, இந்த 7ம் அந்த ஆயிலில் இருக்குது. இப்போ அதை மிக்சி ஜாரில் நீங்கள் போட்டது எல்லாத்தையும் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்றாமல் அரைங்க. அந்த கத்தாழையிலேருந்து இருக்க வாட்டரும் சின்ன வெங்காயத்துலேருந்து இருக்க வாட்டரே போதும். இப்போ இதை நீங்கள் அரைச்சிட்டு நெக்ஸ்ட்டு தேங்காய் எண்ணெயை ஹீட் பண்ணுங்கள். இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறப்ப ரொம்பவே அட்வான்டேஜ். ஸோ அதுலேயே நீங்கள் ஆயில் காய்ச்சிடுங்க. இரும்பு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 1/4 லிட்டர் போல் தேங்காய் எண்ணெயை நல்லா கொதிக்க விடுங்க. சிம்மிலே வச்சு கொதிக்கட்டும். ஆயில் எப்போவுமே சிம்மிலே வச்சு கொதிக்க விடுங்க, அதுதான் நல்லது. அப்போ தான் அதோட சத்து நமக்கு அவ்வளோ சீக்கிரம் போகாது. இன்னொன்று, அந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் அதில் ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்கன்னா அது கருகிடும். ஸோ சிம்மிலே வச்சு அதை நீங்கள் கொதிக்க விடுங்க. அது கொதிக்கிறப்ப நீங்கள் அரைச்சி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதுவும் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு அதோட பபுள்ஸ் எல்லாம் ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஆயில் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அதை அப்படியே ஆற விட்டுருங்க. ஒரு ஓரமாக வச்சுட்டு அது மேலே பிளேட்டோ எதுவுமே வைக்காதீங்க. பிளேட் அந்த மாதிரி வச்சிங்கன்னா அதோட வேர்வை தன்மை பட்டு உங்களுக்கு அந்த ஆயில் வந்து சீக்கிரமாக வீணாக போயிடும். ஸோ அப்படியே ஆற விடுங்க. அது ஃபுல்லாக ஆறிடுச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அது மேலே ஒரு பிளேட்டோ இல்லை ஒரு டவல் போட்டுட்டு அது மேலே பிளேட் அந்த மாதிரி வச்சு மூடி வச்சுருங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் அந்த ஆயிலை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஆயிலை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு கிளாஸ் ஜார்லேயோ கண்டெய்னர் என்ன இருக்கோ அதில் ஊற்றிட்டு அதை 2-3 நாள் சன்லைட்டில் வச்சு எடுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆயிலை நீங்கள் ரெகுலர் ஆயிலாகவும் அப்ளை பண்ணலாம், ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் அப்ளை பண்ணலாம். இந்த ஆயிலை நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரப்போ உங்கள் ஹேரில் உள்ள ப்ராப்ளம் எல்லாமே க்யூர் ஆகும். இதில் முக்கியமாக நம்ம வெந்தயமும் கத்தாழையும் யூஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அது உங்கள் பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் முடி நல்லா கருகருன்னு நீளமாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நிறைய பேருக்கு ஸ்கேல்ப் இன்ஃபெக்ஷனால் ஹேர் ஃபால் ஆகும், இன்னொன்று டேண்ட்ரஃப் இஷ்யூனால ஹேர் ஃபால் ஆகும், முக்கியமாக ஸ்ட்ரெஸ் இருந்தாலே ஹேர் ஃபால் ஆகும். ஸோ நம்ம ரிலாக்ஸாக இருக்கணும். ஆனால் இப்போ நம்மலாம் அப்படி இருக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி அப்பப்போ ஆயில் அப்ளை பண்ணுற டைம் அந்த டைம்லலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக நீங்கள் இது பண்ணுங்கள். மேக்ஸிமம் டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஓவராக நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகுறப்ப அது நம்ம பாடிக்கும் நல்லதில்லை, அதே நேரத்தில் நமக்கு ஹேர் ஃபாலும் ஆகும். இப்போ இந்த ஆயிலில் நம்ம அந்த வெந்தயம் கத்தாழெல்லாம் போட்டிருக்கோம்ல, அது உங்கள் பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணும். நெக்ஸ்ட்டு கருஞ்சீரகம் பார்த்தீங்கன்னா உங்கள் முடியை நல்லா ஸ்ட்ராங்காக ரூட்லேருந்தே நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்தனாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட்டு இதில் நம்ம நெல்லிக்காவும் கருவேப்பிலையும் யூஸ் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா பீட்டா கரோட்டின் இருக்குது, அது உங்கள் ஹேர் க்ரோத்துக்கான எல்லா விஷயத்தையும் பண்ணும். இன்னொன்று ரூட்லேருந்தே முடி நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கும் கிரே ஹேர் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கும் அது ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் கிரே ஹேர் வருது அப்படின்னா இந்த ஆயிலை நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரப்போ கண்டிப்பாக உங்களோட கிரே ஹேரை அது ரிவர்ஸ் பண்ணும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்டேக்காக கொஞ்சம் ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வரப்போ, அதே மாதிரி ஹேர் பேக்கும் கிரே ஹேர் வராமல் தடுக்கிறதுக்கு ஹேர் பேக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே அது உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகும். சொல்லவே வேணாம். இதில் நம்ம கரிசலாங்கண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம். கரிசலாங்கண்ணி இலை பார்த்திங்கன்னா உங்கள் முடியை நல்லா பிளாக்காக மாற்றுறதுக்கும் முடிக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஷைனிங் கொடுக்கறதுக்கும் அதே நேரத்தில் உங்கள் ரூட் ஃபாலிகல்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணும், ஹேர் ஃபாலையும் ஸ்டாப் பண்ணும். உங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்குது, இப்போ நார்மலாக ஒரு ஃபீவர் வந்துட்டு போனாலே ஹேர் ஃபால் அதிகமாக ஆகும். ஸோ அந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆயிலும் நீங்கள் ரெடி பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஆயிலு, ஹேர் பேக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுறப்ப மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு இந்த ஆயிலை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு தலைவலி ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் எதுவும் வராது.
ஏன்னா இது ஆயில் வந்து நமக்கு நல்லா ஹீட் ஆயிடுறனால அதோட க்ரீசினஸ் எல்லாமே நமக்கு கம்மி ஆகிடும். அதனால உங்களுக்கு அவ்வளோவா வால்யூமாலாம் இருக்காது ஆயில். ஸோ தாராளமாக நீங்கள் ரெகுலர் ஆயிலாக அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, ஒத்துக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க வேணால் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. மற்றபடி நீங்கள் ரெகுலராக ஆயில் அப்ளை பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிடுங்க. அதையும் மீறி உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா 1:1 லெவலில் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க hair oil plus normal coconut oil ரெண்டையுமே கலந்துட்டு அதை ஹீட் பண்ணிக்கோங்க. டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணிவிட்டு அதை அப்ளை பண்ணுங்கள். எப்போ ஆயில் அப்ளை பண்ணாலும் நல்லா ஸ்கேல்புக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஆயில் எடுத்து நல்லா உச்சந்தலையில் வச்சு அப்ளை பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாடி ஹீட் அப்போ தான் கண்ட்ரோல் ஆகும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கேல்புக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். பேலன்ஸ் இருக்கிறத மட்டும் ஹேர் எண்டு வரைக்கும் அப்ளை பண்ணுங்கள். ரெகுலராக ஹேர் வாஷ் பண்ணணுங்கிறத மஸ்ட்டாக வச்சுக்கோங்க. எப்போ ஹேர் வாஷ் பண்ணாலும் ஏதாவது நீங்கள் ஹேர் பேக் அந்த மாதிரி ஏதாவது போட்டு வாஷ் பண்ணுங்கள். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆயில் ஏதாவது அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிற ஹேர் கேர் டிப் என்ன அப்படின்னா நெல்லிக்காய் ஜூஸ் தான். நெல்லிக்காய் ஜூஸை நீங்கள் ரெகுலராக இன்டேக் பண்ணிட்டு வாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்பவே நல்லா எஃபெக்டிவாகவும் இருக்கும். இது உங்கள் கண்ணும் நல்லா தெரியும். நிறைய பேருக்கு கண் பார்வை ப்ராப்ளம் இருக்கும், ஸ்பெக்ஸ் போட்டிருக்கனால அது ரொம்பவே இதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இஷ்யூ இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த ட்ரிங்கை எடுத்துக்கோங்க. இது உங்கள் ஐசைட்டுக்கும் நல்லது, ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது, கிரே ஹேர் வராமையும் தடுக்கும், உங்கள் ஸ்கின்ல பிம்பிள்ஸ் வராமையும் பார்த்துக்கும், உங்கள் பாடியையும் டீடாக்ஸிஃபை பண்ணும். இதுக்கு நமக்கு நெல்லிக்காய் தேவை. பெரிய நெல்லிக்காய் 2 எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மோர் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அதை டேரெக்டாகவே நீங்கள் குடிக்கலாம், ஃபில்ட்ரு பண்ணி தான் குடிக்கணும்னு கிடையாது. இந்த ஜூஸை நீங்கள் ரெகுலராக இன்டேக் பண்ணிட்டு வரப்ப உங்களுக்கு அந்த வெயிட் கெயின் ப்ராப்ளம் இருக்காது, அதை கண்ட்ரோல் பண்ணும். உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ட்ரிங்க்கை நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னொன்று ஐ ப்ராப்ளம் நல்லாயிருக்கும், கிரே ஹேர் வராமையும் தடுக்கும், உங்கள் ஸ்கின்னுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா க்ளோ கொடுக்கும். தொடர்ந்து நீங்கள் இந்த ஹேர் ஆயிலும் இந்த மாதிரி நம்ம வீடியோஸில் நிறையா சொல்லியிருக்கோம், ஹேர் பேக்கு, அதே மாதிரி இந்த ட்ரிங்க்கு, இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வரப்போ கண்டிப்பாக உங்கள் ஹேர் க்ரோத்தில் நல்ல சேஞ்சஸ் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது யூஸாக இருந்துச்சுன்னா அவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.